மீண்டும் இந்தியா செல்கின்றார் ரணில், உயர்மட்ட சந்திப்பு குழுக்களுக்கும் ஏற்பாடு. மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அனுரவுக்கு இந்தியா அழுத்தம். யாழ்ப்பாணத்தை மிரட்டும் எலிக்காய்ச்சல், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ரணில் திட்டங்களை முன்வைக்கும் அனுர அரசு, எழுந்துள்ள குற்றச்சாட்டு. மாகாண சபை அவசியமா? மொட்டு கட்சியின் முன்னாள் MP சீற்றம். புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரட்ன தெரிவு. அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக திரும்பிய அவரின் சகா. சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமை குறித்து வெளியான தகவல். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe எதிர்வரும் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிய வருகின்றது. ஒரு வார காலம் இந்தியாவில் தங்கியிருந்து முக்கியத்துவமிக்க சந்திப்புகளில் அவர் ஈடுபட உள்ளார் எனவும் அறிய முடிகின்றது. கடந்த நவம்பர் 21ஆம் தேதியும் ரணில் டெல்லிக்கு சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 3 நாள் பயணமாக இந்தியா சென்றிருந்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாரத ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட உயர் மட்ட சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தார். அதேவேளை பல்வேறுபட்ட வர்த்தக உடன்படிக்கைகளிலும் ஒப்பந்தம் கைச்சாத்திட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்திய வர்த்தகர்களுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பிலும் வெளிவிவகார அமைச்சருடன் பேசியிருந்ததுடன் மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் பேசப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இலங்கையில் இன ஐக்கியம் மற்றும் உண்மையான நீதியை நிலைநாட்ட மாகாண சபைகள் இருப்பதன் அவசியத்தை எடுத்துரைத்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்தினார் என இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் அரசுமுறை பயணமாக நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லிக்கு சென்றார். இந்த பயணத்தில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் உட்பட பல்வேறு தரப்பினரை அவர் சந்தித்து கலந்துரையாடினார். நேற்று திங்கட்கிழமை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருதரப்பு சந்திப்பை ஜனாதிபதி அனுரகுமார நடத்தினார். இந்த சந்திப்பில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் இந்திய வெளியுறவு அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேற்று மாலை புதுடெல்லியில் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தினார். இதன்போது 13வது திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இருவருக்கும் இடையில் பேசப்பட்டதா என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த இந்திய வெளியுறவு அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, தமிழ் மக்களுக்கான தீர்வு தொடர்பில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல சந்திப்புகளில் தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். குறிப்பாக தேர்தல் காலங்களில் அவர் இது குறித்து கூறியிருந்தார். வடக்கு கிழக்கு உட்பட பல பகுதிகளில் அவருக்கு ஆதரவு கிடைக்கப்பெற்றது. தமிழ் மக்கள் தொடர்பிலான விவகாரம் நீண்ட காலமாக பேசப்படும் பிரச்சினை. இருதரப்பு பேச்சுக்களில் இந்த விடயங்கள் தொடர்பில் சில விடயங்கள் பேசப்பட்டன. மாகாண சபை தேர்தலை நடத்துவதன் அவசியத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் எடுத்துரைத்ததுடன் இன ஐக்கிய மற்றும் உண்மையான நீதிக்கு மாகாணங்களின் அவசியம் தொடர்பிலும் அவர் வலியுறுத்தினார் என்றார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் இதுவரை 85 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நோயினால் பீடிக்கப்பட்டவர்களில் 21 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் 11 பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் புதிதாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு 9 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு 4 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கும் கடல் நீர் ஏரி மீன்பிடி தொழிலாளர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அதே நேரம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் பணியாற்றும் சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள கால்நடைகளுக்கு குறித்த தொற்று ஏற்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய குருதி மாதிரிகளை ஆய்வு செய்வதற்கு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் உதவி கோரப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். சர்வதேச இறையாண்மை பத்திர மறுசீரமைப்பு உடன்படிக்கை முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் வேலை திட்டத்தின் தொடர்ச்சியாக முன்னெடுப்பதாக உள்ளது என முன்னிலை சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது. சர்வதேச இறையாண்மை பத்திரங்களின் மறுசீரமைப்பை இலங்கை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதாக நிதியமைச்சர் டிசம்பர் 14ஆம் தேதி அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. 98% சர்வதேச இறையாண்மை பத்திரம் வைத்திருப்பவர்கள் பத்திர பரிமாற்றத்தில் விருப்பம் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் இலங்கையின் சர்வதேச இறையாண்மை பத்திரங்களின் மறுசீரமைப்பு தற்போதுள்ள பத்திரங்களுக்கு புதிய பத்திரங்களை பரிமாறிக்கொள்வதன் மூலம் ஆரம்பிக்கப்படும் எனவும் நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததோடு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி சர்வதேச முதலீட்டாளர் பத்திர நிறுவனங்களின் பிரதிநிதிகள் மற்றும் 2 உள்ளூர் கடன் வழங்கும் நிறுவன பிரதிநிதிகளுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின்படி இலங்கை அதன் தற்போதைய பத்திரதாரர்களுக்கு நவம்பர் 25ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு புதிய பத்திரங்களுடன் தனது பத்திரங்களை பரிமாற்றிக்கொள்ள உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டது. டிசம்பர் 12ஆம் தேதி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து ஒப்புதல் பெறப்பட்டதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. இது தொடர்பான நடவடிக்கைகள் டிசம்பர் 16ஆம் தேதிக்குள் முடிவடையும். அது தொடர்பான பத்திர பரிமாற்றங்கள் டிசம்பர் 20ஆம் தேதிக்குள் நடைபெறும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 13வது திருத்தம் மாகாண சபை முறைமை இந்த நாட்டுக்கு அவசியமா அவசியமற்றதா என்பதை Srilanka இலங்கையர்களை தீர்மானிக்க வேண்டும் என Srilanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது எனவும் தெரிவித்துள்ளார். சமஷ்டி ஆட்சி முறைமையை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதம் தொடர்பில் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய அரசமுறை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படும் ஒப்பந்தங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இலங்கையின் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதால் இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும் வகையிலான செயல் திட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை நாட்டுக்கு அவசியமாக அவசியமற்றதா என்பதை இளைஞர்களை தீர்மானிக்க வேண்டும். எதிர்வரும் இரண்டாம் காலாண்டளவில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி அனில்குமார் திசாநாயக்க இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் குறிப்பிட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அரசியலமைப்பின் 13வது திருத்தம் இந்தியாவினால் பலவந்தமான முறையில் அமல்படுத்தப்பட்டது. ஆகவே இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது. மாகாண சபை தேர்தல் குறித்து மக்கள் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளார்கள் என்பதை அரசாங்கமும் இந்தியாவும் விளங்கிக் கொள்ள வேண்டும். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் நிலைப்பாட்டுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த பணிகளை நிறைவு செய்வதற்காக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சமஷ்டி முறையிலான அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கோ நல்லாட்சி அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது. சமஷ்டி ஒற்றுமை முறைமை ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் அம்சங்களை இல்லாதொழிக்கும். ஆகவே எக்காரணிகளுக்காகவும் சமஷ்டியாட்சி அரசமைப்பை உருவாக்குவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்றார். 10வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரட்ன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பொதுத் தேர்தலில் பொலனறுவை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட இவர் 51,391 வாக்குகளை பெற்று விருப்பு வாக்குப்பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்தார். சபாநாயகராக பதவி வகித்த அசோக ரன்வல தனது கல்வி தகமை தொடர்பில் எழுந்த சர்ச்சையை அடுத்து பதவி விலகினார். அவரது பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதியிடம் ஏற்றுள்ளார். எனவே நாடாளுமன்றம் இன்றும் கூடிய போது புதிய சபாநாயகர் தேர்வு இடம்பெற்றது. இதன்போதே ஆளுங்கட்சி சார்பில் ஜகத் விக்ரமரட்னவின் பெயரை பிரதமர் முன்மொழிந்தார். சபை முதல்வர் அதனை வழிமொழிந்தார். எதிரணி தரப்பில் வேட்பாளர் எவரும் முன்மொழியப்படவில்லை. இதையடுத்து ஆளுங்கட்சி வேட்பாளர் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கேள்விகளை அவருடன் சுயேட்சை குழு 17 சார்பாக தேர்தலில் போட்டியிட்டு சிவபிரகாசம் மயூரன் விமர்சித்துள்ளார். தனது முகநூல் கணக்கில் இட்ட பதிவொன்றின் மூலம் அவர் இந்த விடயம் தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார். கேள்விகள் கேட்கும் போது விடயத்தை விளங்கி கேள்விகளை கேட்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். வருடாந்த அபிவிருத்தி திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள செயல் திட்டங்கள் அனைத்தும் 2024 தொடங்கி 2024 முடியும் என்றில்லை. பல திட்டங்கள் ஒரு வருடம் கடந்தும் செல்லலாம். அதற்காக அத்திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி பின்வாங்கப்படும் என்றும் இல்லை. அந்தந்த திட்டங்கள் நிறைவு செய்யப்படும் பொழுது அவற்றுக்கான மீதி செலவுகள் கணக்கறிக்கையிடப்பட்டு ஏற்கனவே 2024 பாதீட்டில் ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து வழங்கப்படும் என கூறியிருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கையில் சாதாரண தரம் கற்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச இங்கிலாந்தில் உயர்கல்வியையும் பல்கலைக்கழக பட்ட படிப்பினையும் முன்னெடுத்தார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் கல்வி தகமை குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமை குறித்து தொடர்ச்சியாக பேசப்பட்டுள்ளதாகவும் இங்கிலாந்தில் பட்டம் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுற்றாடல் துறை தொடர்பில் சஜித் இன்னும் கற்று வருகின்றார். சஜித் பிரேமதாசவின் பல்கலைக்கழக பட்டம் குறித்த சான்றிதழ்கள் தேவையெனில் எதிர்வரும் நாட்களில் காண்பிக்க முடியும். எதிர்க்கட்சித் தலைவரின் சான்றிதழ்களை கேட்பதற்கு முன்னர் தற்போதைய ஆளும் கட்சியின் உறுப்பினர்களது கல்வி தகமை சான்றிதழ்களை வெளிப்படுத்த வேண்டும் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். அண்மையில் சஜித் பிரேமதாச சாதாரண தர பரீட்சையில் சித்தி எய்தவில்லை என்ற அடிப்படையில் சமூக ஊடகங்களில் பதிவொன்று பகிரப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.